கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசி எங்களை உயிர்ப்பிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். அப்போஸ்தலர் ரெண்டு நான்கு. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள். இந்த வசனத்தின் முன்பகுதியை மாத்திரம் நான் தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் என்றால் எவர்கள் எல்லாரும் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியை பெறாமல் எருசலேமை விட்டு போகக்கூடாது என்று கட்டளை பெற்ற நபர்கள். அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடி வந்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியை பெற வேண்டும் என்று அவர்கள் கட்டளை பெற்று விட்டார்கள். அவர்கள் எல்லோரும் கூடி வந்திருக்கிறதான அந்த வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அவர்களை தேவன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். தேவன் தம்முடைய ஆவியினாலே அவர்களை நிறைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி பரிசுத்த ஆவியை பெறாதபடி எருசலேமை விட்டு போகக்கூடாது என்று கட்டளைப்பட்ட நபர்களை தேவன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பினார். அதற்கு பின்பு அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் நான்கு எட்டிலே பார்க்கும் பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து, அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஐந்தை பார்க்கும் பொழுது ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய், அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி நான்கை பார்க்கும் பொழுது பர்னபா பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவன், அப்போஸ்தலர் பதிமூணு ஒன்பதை பார்க்கும் பொழுது பரி பவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய், அப்போஸ்தலர் ஒன்பது பதினேழை பார்க்கும் பொழுது பவுலை பார்த்து அனனியா சொல்கிறார், நீ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கு என்னை அனுப்பினார் என்று சொல்லி. அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தொன்றை பார்க்கும் பொழுது ஜெபம் செய்த அனைவரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். அப்போஸ்தலர் பதிமூன்று ஐம்பத்தி ரெண்டை பார்க்கும் பொழுது சீசர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். தொடர்ந்து அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்த ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று சொல்லி மேற்கண்ட வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியினாலே தேவன் அவர்களை நிரப்பினார். தொடர்ந்து அவர்கள் தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள்.
சீசர்களையும் ஆதி திருச்சபை விசுவாசிகளையும் தேவன் பரிசுத்த ஆவியினாலே முதல் முறை ஒரு முறை நிரப்பினார். அதன் பின்பு அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதி திருச்சபையின் ஆதி திருச்சபையின் வெற்றிக்கு ஒரு காரணம் அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்திருந்தார்கள். பிரிய நண்பரே, நீங்கள் ஆவியை பெற்றவர்களா? நீங்கள் ஆவியில் நிறைந்திருக்கிறவர்களா? இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் அபிஷேகம் பெற்றிருக்கிறார்கள், அபிஷேகத்தினாலே நிறைந்து இருக்கவில்லை. இன்றைக்கு தேவனுடைய ஊழியர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறார்கள், ஆனால் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து இருப்பதில்லை. விளைவு என்ன? கனிகள் இல்லை, ஆத்தும அறுவடை இல்லை. அபிஷேகத்தினால் நாம் நிறைந்திருந்தால், அபிஷேகத்தினால் நாம் நிறைந்து இருந்தால்தான் தேவன் நம்மை அவருடைய சித்தத்தின்படி நடத்துவதற்கு அவருக்கு எளிதாக இருக்கும். அபிஷேகத்தினால் நிறைந்து இருக்காத வாழ்க்கையும் அபிஷேகம் பெறாத வாழ்க்கையும் ஒன்றுதான். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து இருக்காத ஒரு வாழ்க்கையும் பரிசுத்த ஆவியை பெறாத வாழ்க்கையும் ஒன்றுதான். நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து இல்லை என்றால் நீங்கள் பெற்ற பரிசுத்த ஆவியினாலே பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து இருந்தால்தான் இயேசுவை போல, பேதுருவை போல, பிலிப்புவை போல, பவுலை போல ஆவியானவர் உங்களை கொண்டு செல்ல முடியும். நீங்கள் ஆவியானவரால் நிறைந்து இருந்தால்தான் ஆவியானவர் உங்களை பயன்படுத்த முடியும். என்னை பயன்படுத்தும் என்று ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ ஆவியினால் நிறைந்து இருக்கிற வாழ்க்கைக்கு உன்னை ஒப்புக்கொடு, தேவன் உன்னை பயன்படுத்துவார். அபிஷேகம் பெற்ற நபரை பார்த்தல்ல, அபிஷேகத்தினாலே நிறைந்திருக்கும் நபரை பார்த்துதான் பிசாசு பயப்படுவான். பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்தால் கனிகள் வெளிப்படும், வரங்கள் தானாய் கிரியை செய்யும். ஒரு முறை பரிசுத்த ஆவியால் நிரப்புவது தேவனின் பொறுப்பு, தொடர்ந்து நிரப்பப்படுவது நம்முடைய பொறுப்பு. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், முதல் முறை அபிஷேகத்தினால் நிரப்புவது ஆண்டவரின் பொறுப்பு, தொடர்ந்து அபிஷேகத்தினால் நிறைந்து வாழ்வது நம்முடைய பொறுப்பு. அபிஷேகம் பெறுவது ஒரு நாள், அபிஷேகத்தினால் நிரம்புவது தினந்தோறும். அபிஷேகம் பெறுவது ஒரு முறை, அபிஷேகத்தினால் நிரம்புவது பல முறை.
ஊழியர் ஒருவர் ஒடிசாவுக்கு ட்ரெயினில் பிரயாணம் செல்லும்போது இரவில் பரிசுத்த ஆவியினால் நிரம்ப இடம் கொடுக்க மாட்டேங்கிற என்ற தேவ சத்தத்தை கேட்டு அந்நிய பாஷை பேசிக்கொண்டே அவர் விழித்தார். அருமை தேவனுடைய பிள்ளையே, நாம் பரிசுத்த ஆவியால் நிரம்ப இடம் கொடுக்க வேண்டும், நேரம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபிக்க, வேதம் வாசிக்க, ஆராதனைக்கு செல்ல, ஊழியம் செய்ய, பிரசங்க ஆயத்தம் செய்ய நேரம் கொடுக்கிறோம். நீங்கள் ஆவியினால் நிரம்ப இடம் நேரம் கொடுக்கிறீர்களா? நான் மீண்டுமாய் உங்களை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் ஆவியானவரால் நிரப்பப்படுவதற்கும் நிரம்புவதற்கும் நிறைந்து வாழ்வதற்கும் நீங்கள் நேரமும் இடமும் கொடுக்கிறீர்களா? உங்கள் ஜெப நேரத்தில் குறைந்தபட்சம் பத்து நிமிடமாவது ஆவியினால் நிரம்ப நேரம் கொடுக்க வேண்டும். அபிஷேகம் பெறும்போது மட்டுமல்ல, பெற்ற பின்பும் தினந்தோறும் ஆண்டவரிடம் ஆவியினால் நிரப்பும், வல்லமையினால் நிரப்பும், உம்முடைய அக்னியினால் நிரப்பும் என்று கேட்டு நிரப்பப்பட வேண்டும். ஆராதனை என்பது வேறு, ஆவியில் நிரம்புவது என்பது வேறு. எனவே ஆவியினால் நிரம்ப நேரமும் இடமும் கொடுக்க வேண்டும். உங்கள் தனி ஜெப நேரங்களில் ஆவியானவர் உங்களை நிரப்ப, நிறைந்து வழிய உங்களை விட்டு கொடுங்கள். அபிஷேகத்தினால் நம் பாத்திரம் நிரம்பி வழிய, அபிஷேகத்தில் நீச்சல் ஆழம் செல்ல, நம்முடைய அபிஷேகம் கடந்து போகக்கூடாத நதியாய் மாற நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான ஆண்டவரே வேலைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, அபிஷேகம் பெறுவதோடு மாத்திரமல்ல, அந்த அபிஷேகத்தினாலே நாங்கள் நிறைந்து வாழ்வதற்கு ஆண்டவரே நீச்சல் ஆழம் செல்ல, எங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தினந்தோறும் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நிறைந்திருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நாங்கள் நிறைந்திருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். தேவ கிருபை எங்களோடு இருக்கட்டும். நீங்க மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அபிஷேகம் பெறுவது மட்டுமல்ல, அபிஷேகத்தினாலே நிறைந்திருக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.